ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி 6வது நாள் பிரசாதமாக மசால் வடையும் இனிப்பு காராமணி சுண்டலும் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செய்யதான் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். டீ கடை டேஸ்ட்ல மொறு மொறுவான மசால் வடையும் தேங்காய் வெல்லம் சேர்த்து இனிப்பு சுண்டலும் எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. முதல்ல மொறுமொறுவான மசால் வடை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இது செய்யறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பை 2 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா ஊறி இருக்கு. இதை நல்லா தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகாய், 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு தோலோடையே சேர்த்துக்கோங்க, அப்போதான் இன்னும் வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த பொருட்கள்லாம் நீங்கள் ஃபைனாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம் உங்களுக்கு வேணும்னா. ஆனால் குழந்தைங்க பெரியவங்க சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்குன்றதுனால நான் இது மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறேன். இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே ஜார்லேயே தண்ணி வடித்து வச்சுருக்க கடலை பருப்பை சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஃபைனலாக அரைக்க வேண்டாம், ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கோங்க. இது மாதிரி கொர கொரப்பாக இருக்கட்டும். 1-2 பருப்பு முழுசாக இருக்கிற மாதிரி அது மாதிரி அரைச்சிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி இருந்தால் தான் மொறு மொறுவாக கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் உப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்து மாவோட கோட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு ஃபைனாக கட் பண்ணுங்க, அப்போ தான் மசாலோட டேஸ்ட்டாக கிடைக்கும். அவ்வளோதான், வடைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இதில் வந்து சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. எடுத்து உள்ளங்கையில் வச்சு வடை ஷேப்க்கு தட்டிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. மீதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயோட சைஸும் எண்ணெயோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி வடைகளை சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. மாவு சேர்த்துட்டு உடனே கரண்டி போட்டு திருப்பக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு தான் திருப்பி விடணும், இல்லைன்னா உடஞ்சிடும். வடை முழுசாக ஷேப்பாக கிடைக்காது நமக்கு.
மெதுவாக கரண்டி வச்சு திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக குக் ஆகாத அளவுக்கு ஒன்று ஒன்றா பொறுமையாக திருப்பி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் மாறிடும். மேலே தீஞ்சிருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேகாத மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கட்டும், அது வரைக்கும் நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டாலும் எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடும். நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணும்போது தான் நல்லா கிறிஸ்பியாக வெந்து கிடைக்கும். சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மற்ற மாவையும் போட்டு எடுத்துடலாம். இது மாதிரி எண்ணெய் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. சூப்பரான மசால் வடை ரெடியாக இருக்குது. உண்மையில் அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம இனிப்பு போட்ட சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு காராமணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. மற்ற பயிர் மாதிரி இதை ஓவர் நைட்லாம் ஊற வைக்க வேண்டாம். ஒரு மணி நேரமே போதும். நான் ஆனால் 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 3 விசில் வந்ததும் ஸ்டீம் அடங்கட்டோன்னு குக்கர் திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெய் நெய்யிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. நம்ம அரை கப் அளவு காராமணி எடுத்திருந்தோம். அதை விட 1/4 கப்புக்கு கொஞ்சம் கம்மியான அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு தூக்கலாக வேணும்னா நீங்கள் அப்படியே 1/4 கப்பு கூட எடுத்துக்கலாம்.
இது வெல்லம் சுத்தமாக இருக்குன்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் பயன்படுத்துகிற வெல்லத்தில் தூசி இருக்கும் அப்படின்னா தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. 1/4 கப்பை விட கொஞ்சம் கம்மியான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி அந்த வெள்ளை தண்ணியிலே அந்த தேங்காயும் சேர்ந்து நல்லா கொதிக்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ வாசனைக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு திரண்டு வந்திருக்கு. தேங்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வேக வச்சு வச்சிருக்கிற காராமணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான இனிப்பு காராமணி சுண்டலும் ரெடி பண்ணிட்டோம். சூப்பரான மொறுமொறுவான டீ கடை டேஸ்டில் மசால் வடையும் இனிப்பு காராமணி சுண்டலும் இந்த நவராத்திரிக்கு கொலுவுக்கு வரவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அசந்து போயிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கட்டாயம் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோடு செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.